Google Play Store வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா ப்ரைவசி ரிலேட்டடான கன்சர்ன்ஸ் எல்லாமே அட்ரஸ் பண்ணுவாங்க. டேட்டிங் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறீங்க, அதில் வந்து உங்களை ஆதார் ஐடி கேட்குறாங்க, இல்லை வந்து உங்கள் ஃபோட்டோவை கேட்குறாங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து வேலிடேட் பண்ண மாட்டாங்க. என்னென்னா மோஸ்ட்லி வந்து மொபைல் நம்பர், இமெயில் இதை வச்சு தான் வேலிடேட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா Facebookல நீங்கள் உங்கள் ஃபோட்டோவை வச்சு மல்டிபிள் ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
இவங்களே வாண்டடாக மல்டிபிள் ப்ரொஃபைல்ஸை வேறு வேறு நம்பர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை வச்சு புது புது அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ண. சிம் வாங்குறது எவ்வளோ ஈஸின்னு நமக்கு தெரியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி மல்டிபிள் சிம்மை வாங்கி இது பண்ணியிருக்காங்க. வெரிஃபிகேஷன்ற ஒரு ப்ராசஸே வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணால் தான் நடக்கும். இதே ஐடியில் மல்டிபிள் ப்ரொஃபைல்ஸ் இருக்கா அப்படின்ற வேலிடேஷன் வந்து அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி அது பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போ நிறைய ப்ரொஃபைல்ஸில் என்னன்னா அந்த மாதிரி ஈவன் தோ நீங்கள் ஆதார் வச்சிருந்தா கூட அவங்க மொபைல் நம்பருக்கு அகேன்ஸ்டாக தான் வேலிடேட் பண்ணுறாங்களே தவிர உங்களுடைய ஆதார் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா கலெக்ஷனாக தான் ஆயிருக்கே தவிர அது ஒரு வேலிடேஷன் கண்ட்ரோலாக வந்து இவங்க யூஸ் பண்ணலை.
ம்.
இதில் இருக்கிற ஆபத்துகளை தெரியாம மாட்டிக்கிற பசங்க நிறைய பேர் இருக்காங்க. தெரியாத ஒரு பொண்ணுக்கிட்ட கனெக்ட் பண்ணி அதை வீடியோ கால் பேசியோ அந்த ஃபோட்டோஸை வச்சு பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குறது.
ஆ.
ஸோ அந்த மாதிரி இன்சிடென்ட் நிறைய நடக்குது.
ஆன்லைன் ஸ்கேம் சொன்னாலே லோன் ஆப்ஸ் தான் பேசுவாங்க. அவங்கள ட்ராக் பண்ண முடியாதா?
பண்ணலாம், ரொம்ப ஈஸியாகவே ட்ராக் பண்ணலாம்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த லோன் விஷயத்தால் மாட்டி கஷ்டப்பட்டு இந்த ஃபோட்டோ மார்க் பண்ணி போட்டு, ஸோ இவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பேசிக்காக இப்போ அந்த அக்கௌண்ட், இந்த லோன் உங்களுக்கு கிரெடிட் ஆகிற அமௌண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு பர்சனல் அக்கௌண்ட்ல இருந்து தான் கிரெடிட் ஆகும் உங்களுக்கு. இந்த அக்கௌண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே வயசானவங்க பேரில் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை இவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் cyber security expert Sathish Ashwin அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அதாவது இப்போ நடக்கிற நிறைய விஷயத்துலேருந்து நம்ம கொஞ்சம் தப்பிக்கணும், இல்லைனா ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைக்கணும் அப்படின்னா நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறது ஒரு வழக்கமாக ஆகிடுச்சு. இல்லைனா ஃபோன் அடிக்ட்டுக்கான ஜெனரேஷனே நம்ம சொல்லலாம். ஆனால் பல பிரச்சனைன்னு சொல்லி ஃபோனை ஓப்பன் பண்ணால் அங்கே தான் வந்து பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிற இடமாவே இருக்குது. இப்போ முதல்ல நான் எதை பேசணும்னு நினைக்கிறேன்னா, அந்த டேட்டிங் ஆப்ஸ் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் அவங்க பேரை மென்ஷன் பண்ண விரும்பலை, கிட்டத்தட்ட ஒரு 50 கல்யாணம் பண்ணதாக ஒரு பெண்மணியை வந்து குற்றம் சாட்டி வந்து போலீஸ்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
நம்ம கேள்வியே வந்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்கள்ட்ட ஏமாந்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அந்த கேள்வியே கிடையாது. நம்ம வந்து அந்த ஆப்ஸ் கிட்ட தான் என்னோட கேள்வியே இருக்குது. இப்போது கூகுள் ப்ளே ஸ்டோர் அப்படிங்கிறது எல்லா வித சோர்ஸையுமே கரெக்டாக வாங்கி ரொம்ப செக்யூர்டான ஒரு இடமா தான் நம்ம ஆப்ஸை பர்ச்சேஸ் பண்ணுற இடமா தான் கூகுள் ப்ளே ஸ்டோர் இருக்குது. இப்போ அங்கே போய் நம்ம டவுன்லோட் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ஒரு அன்னோன் சோர்ஸில் நம்ம டவுன்லோட் பண்ணுறதை காட்டிலும் ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். நம்மளுக்கு எதனா ஒரு விஷயம்னாலுமே கூகுள் ப்ளே ஸ்டோர்கிட்ட நம்ம ஹெல்ப் அண்ட் ஃபீட்பேக் மூலமாக போகலாம். அப்போ இவ்வளோ ஒரு ட்ரஸ்டடான ஆப்ஸை நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து டவுன்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆப் மூலமாகவே இவங்க கிட்டத்தட்ட ஒரு 50 ஐடி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்கல்ல. எப்படி பார்த்தாலும் ஆதார் சப்மிட் பண்ணியிருப்பாங்க அந்த ஒரு டேட்டிங் ஆப்புக்கு, கண்டிப்பாக அவங்களோட ஃபோட்டோ சப்மிட் பண்ணியிருப்பாங்க, ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபோன் நம்பர் கூட மாற்றி கொடுக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் ஆதாரையோ அவங்களோட ஃபோட்டோ கொடுக்கும்போதோ you have multiple accounts அப்படிங்கிற ஒரு விஷயம் வராமல் இருந்திருக்கு. அதே நேரம் இவங்க நிறைய பேர் கூட பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு அலர்ட்டும் வராமல் இருந்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்தே வருது. இது எப்படி பார்க்குறது?
ஸோ இப்போ ப்ளே ஸ்டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி அது வந்து ஒரு ட்ரஸ்டட் பிளேஸ் தான்.
ம்.
அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் ஒரு ஆப் அதில் வந்து டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஜென்யூனான ஆப்பு. ஏன்னா கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா ப்ரைவசி ரிலேட்டடான கன்சர்ன்ஸ் எல்லாமே அட்ரஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
லைக் ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க, அது வந்து ஒரு மெசேஜிங் ஆப் அப்படின்னா அது தேவையில்லாமல் உங்கள் காலை லிசன் பண்ணுறதோ இல்லை வந்து தேவையில்லாமல் உங்கள் இமேஜஸை வந்து ரீட் பண்ண இந்த மாதிரி பெர்மிஷன்லாம் அதில் இருந்தால் அது எல்லாம் அவங்க வேலிடேட் பண்ணி அதெல்லாம் அவங்க செக் பண்ணுவாங்க. பட் இந்த இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப் ரிலேட்டடான ஒரு ஃபீச்சர்ஸ் தான் நம்ம பேசுகிறோம்.
ம்.
இப்போ ஒரு ஆப்பை, ஒரு டேட்டிங் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறீங்க, அதில் வந்து உங்களை ஆதார் ஐடி கேட்குறாங்க, இல்லை வந்து உங்கள் ஃபோட்டோவை கேட்குறாங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து வேலிடேட் பண்ண மாட்டாங்க. என்னென்னா மோஸ்ட்லி வந்து மொபைல் நம்பர், இமெயில் இதை வச்சு தான் வேலிடேட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா Facebookல நீங்கள் உங்கள் ஃபோட்டோவை வச்சு மல்டிபிள் ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இப்போ அந்த இஷ்யூஸ் நமக்கு இருக்குது எப்போவுமே, உங்கள் ஃபோட்டோ வச்சு ஃபேக் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது.
ம்.
ஸோ அதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் தான் இதுவும். இதில் என்னென்னா இவங்களே வாண்டடாக மல்டிபிள் ப்ரொஃபைல்ஸை வேறு வேறு நம்பர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை வச்சு புது புது அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ண, சிம் வாங்குறது எவ்வளோ ஈஸின்னு நமக்கு தெரியும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி மல்டிபிள் சிம்மை வாங்கி இது பண்ணியிருக்காங்க. இப்போ தான் இல்லை அவங்க தெரிஞ்சவங்க சிம் நம்பர், ஃபோன் நம்பர் அந்த மாதிரி வாங்கி கூட அவங்க வந்து அந்த மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ண, ஈவன் தோ நீங்கள் ஆதார் அப்லோட் பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, ஸ்டில் அதை மல்டிபிள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது வந்து பாசிபிள் தான். இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் எந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் எடுத்தாலுமே வந்து நீங்கள் மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். பேங்கிங் மட்டும்தான் வந்து உங்களால் மல்டிபிள் இது வந்து க்ரியேட் பண்ண முடியாது, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்தால் பண்ண முடியாதே தவிர மற்றபடி இந்த சோஷியல் மீடியா இல்லை டேட்டிங் ஆப்பு எதுவானா இருக்கட்டும், ஜிமெயில் ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மல்டிபிள் ஜிமெயிலோ மல்டிபிள் இதுவோ உங்களால் க்ரியேட் பண்ண முடியாது.
ம்.
அதே கான்செப்ட் தான் இங்கேயும் மல்டிபிள் ப்ரொஃபைலை வந்து இவங்க க்ரியேட் பண்ணி அதை பேஸ் பண்ணி அவங்க மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து ஒரு ஆப்பில் இருக்கிற ஒரு ஃபீச்சரை இவங்க மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் பேசிக்காக நடந்திருக்கு.
இப்போ நான் இந்த ஆப்புக்கான ஃபியூச்சரை மிஸ்யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ வந்து அதுக்கு பின்னாடி ஒரு பேக்கப் டீம் இல்லாமலோ, ஒரு கம்யூனிகேஷன் டீம் இல்லைனா கம்ப்ளைண்ட் டீம், கஸ்டமர் கேர்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு டீம் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரொபோட்டிக்காக இருக்குது அப்படின்றப்போ சரி ஓகே அப்படின்னு நம்ம சொல்லி ஏற்றுக்கலாம். அதெல்லாம் தாண்டி பின்னாடி ஒரு பேக்கப் இருக்கக்கூடிய ஒரு ஆப் தான். அந்த ஆப்போட நேம் கூட நம்ம மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ அந்த அப்படி ஒரு ஆப் தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இருக்குது, கஸ்டமர் கேர் இருக்குது, இது மாதிரி பேக்கப் டீம் இருக்குது, சப்போர்ட் டீம் இருக்குது, இவ்வளோ பேர் மேனுவலாகவே இருக்காங்க. ஃபோன் பண்ணால் கூட அவங்ககிட்ட பேசலாம். அது மாதிரி ஒரு டீம் இருக்குது. அப்படி டீமுகள் இருக்கும்போது கூட அவங்க தானே மேனுவலாக வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க நிறைய விஷயங்களை.
இல்லை, மேனுவலாக எப்போ வெரிஃபிகேஷன்ற ஒரு ப்ராசஸே வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணால் தான் நடக்கும்.
ம்.
ஓகேங்களா? மேனுவல் வெரிஃபிகேஷனாக ஒரு ப்ரொஃபைல் வருது, அந்த ப்ரொஃபைலில் ஒரு ஃபோட்டோ வருது அப்படின்னா அந்த ஃபோட்டோவை வந்து அந்த ஐடி நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு அகெயின்ஸ்டாக மேட்ச் பண்ணி அது ஜென்யூனாக இருக்கா அப்படின்னா ஜென்யூனாக இருந்தால் அந்த ப்ரொஃபைலை வந்து வேலிடேட் பண்ணி அப்ரூவ் பண்ணிடுவாங்க.
ம்.
பட் இதே ஐடியில் மல்டிபிள் ப்ரொஃபைல்ஸ் இருக்கா அப்படின்ற வேலிடேஷன் வந்து அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி அது பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அது வந்து இப்போது மேபி இந்த ஒரு இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அது ஒரு அவங்களுக்கே ஒரு புது அவேர்னஸாக இது வந்து கூட அவங்க அப்கமிங் இதில் அந்த மாதிரி மல்டிபிள் ஃபேக் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணாத மாதிரி வேலிடேட் பண்ணலாமே தவிர, பட் கரண்ட் இதில் வந்து உங்களுடைய ஐடி ப்ரூஃப்க்கு அகேன்ஸ்டாக உங்கள் ஃபோட்டோ இருக்கா, நீங்கள் அப்லோட் பண்ணுற ப்ரொஃபைல் டேட்டா இருக்கான்னு வேலிடேட் பண்ணி அந்த பர்டிகுலர் வேலிடேஷன் வந்து அந்த ப்ரொஃபைலுக்கு அகேன்ஸ்டாக தான் நடக்குமே தவிர மல்டிபிள் ப்ரொஃபைல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நடக்காது.
ம். ம். ம்.
ஸோ உங்கள் ப்ரொஃபைல் உங்கள் ஐடி இது ஓகேனா ஓகே. அடுத்த ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் திரும்ப நீங்கள் ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணிங்கன்னா அந்த ப்ரொஃபைல் அந்த இதுக்கு அப்புறம் ஓகேன்னா ஓகே, அந்த மாதிரி தான் அந்த வேலிடேஷன் இருக்கும்.
ம்.
ஸோ என்னதான் நம்ம டீம் வச்சு வேலிடேட் பண்ணாலுமே கூட அது ப்ரொஃபைல் இண்டிவிஜுவல் ப்ரொஃபைலை தான் வேலிடேட் பண்ணுவாங்களே தவிர அகேன்ஸ்ட் எல்லா ப்ரொஃபைலோடையும் வேலிடேட் பண்ண மாட்டாங்க.
ம்.
அன்லெஸ் அன்டில் இப்போ 50 பேர் இவங்க இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா இதுவரையிலும் யாருமே ரிப்போர்ட் பண்ணல. ரிப்போர்ட் பண்ணி தான் ஆப்வியஸாக அவங்க உடனே ஆக்ஷன் எடுத்துருப்பாங்க. ஸோ யாரும் ரிப்போர்ட் பண்ணல, எந்த ஒரு சஸ்பிஷன்ஸும் இல்லை. ஸோ அதனால் அவங்க ஃப்ரீயாக
நம்ம பசங்க ரிப்போர்ட் பண்ணுற இடத்துல இருந்திருக்க மாட்டாங்கண்ணே, அது மாதிரியான ஒரு ப்ரூஃபோட மாட்டியிருப்பாங்க. இப்போ இந்த கேள்வி வர்றதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ 90s கிட்க்கு எல்லாருக்குமே தெரியும், ட்ரூட்லி மேட்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டிங் ஆப் இருந்தது. சொல்லப்போனால் டேட்டிங் ஆப்னாலே நம்மளுக்கு அதுதான். அந்த ஆப் பார்த்தீங்கன்னா பயங்கர செக்யூர் அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்லியான ஆப்பாக இருக்கும். ஒன்ஸ் நான் வந்து என்னோட நம்பரை போட்டு என்னோட ப்ரூஃப் கொடுத்து நான் லாகின் பண்ணி அதை யூஸ் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணிட்டு வெளில வந்தாலுமே திரும்ப அந்த ஆதார் வச்சு அங்கே ஓப்பன் பண்ண முடியாது. You have already account அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காட்டிடும் ட்ரூட்லி மேட்லி. அப்போது அவங்க அவ்வளோ ஒரு செக்யூரிட்டி வச்சுருக்காங்கல்ல, அவ்வளோ ஒரு வெரிஃபிகேஷனும் அந்த ஒரு பெரியர் வச்சுருக்காங்க. அது ஏன் அடுத்த ஆப்ஸில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லண்ணே.
இல்லை, அதான். ஸோ இது என்னன்னா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஆப்பில் வந்து அவங்க வந்து அந்த செக்யூரிட்டி கன்சர்னை வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்து அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு சினாரியோ வரலாம், மிஸ்யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு திங்கிங் ப்ராசஸோட அவங்க வந்து அதுக்கான ஃபீச்சர் ஆதாரை வச்சு வேலிடேட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ நீங்கள் ஆதார் ஐடி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வேற ஒரு ஆதார் ஐடி ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்குது, இல்லை ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்குது, அது டெலீட் ஆயிருக்கு, நீங்கள் ரீஆக்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்கும்.
ம்.
பட் வேறஸ் இப்போது நிறைய ப்ரொஃபைல்ஸில் என்னென்னா அந்த மாதிரி ஈவன் தோ நீங்கள் ஆதார் வச்சுருந்தா கூட அவங்க மொபைல் நம்பருக்கு அகேன்ஸ்டாக தான் வேலிடேட் பண்ணுறாங்களே தவிர உங்களுடைய ஆதார் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா கலெக்ஷனாக தான் ஆயிருக்கே தவிர அது ஒரு வேலிடேஷன் கண்ட்ரோலாக வந்து இவங்க யூஸ் பண்ணலை.
ம்.
அதுதான் இப்போ நடந்த ஒரு பிரச்சனை.
ம்.
அண்ட் இது நிறைய ஆப்ஸ்லேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள், இது வந்து ஒரு மைனர் லூப் ஹோல் தான், அதை வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் நடந்திருக்கு. ஸோ ஒரு ஆதார் வாங்குறாங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் கிடையாது, ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அப்ளிகேஷன் வந்து ஆதார் பேன்லாம் வாங்குறாங்க.
ஆமாண்ணா.
பட் எல்லாமே வேலிடேட் பண்ணுறாங்களான்னா கிடையாது. அது வந்து ஒரு டேட்டா கலெக்ஷனுக்கு மட்டும்தான் இவங்க வச்சுருக்காங்களே தவிர அதை வச்சு எந்த ஒரு வேலிடேஷனும் நடக்கலை.
ம். ம்.
அதுதான் நடந்திருக்கு.
இப்போ நான் compare to other democratic countries அப்படிங்கிறப்போ இந்தியாவில் தான் அதிக அளவில் வந்து இந்த டேட்டிங் ஆப்ஸ் மூலமாக நடக்கிற ஸ்கேம்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது வந்து நம்மளோட கல்ச்சருக்கும் கொஞ்சம் பிலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்கிறாங்களேண்ணே.
இல்லை, கல்ச்சர் வந்து டோட்டலாக இதுக்கும் கல்ச்சருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றதான் நான் பார்ப்பேன்.
சம்மந்தம் இல்லை. ம்.
ஏன்னா இது வந்து டோட்டலாக ஒரு இண்டிவிஜுவலோட மைண்ட் செட்டை பேஸ் பண்ணி தான் இது இருக்குது.
ம். ம்.
இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தரை நேராக மீட் பண்ணி இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, யார்கிட்டையும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
பட் ஆப் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்
ஆப்பில் எக்ஸ்ட்ரோவேட்டாக இருப்பாங்க.
கரெக்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட ரியல் லைஃப்பில் வந்து அவங்களுக்கு பேசுறதுக்கு வந்து அவங்க தயக்கமாக இருக்கும், ஒருத்தர்கிட்ட பேச மாட்டாங்க.
ம்.
பட் ஆப் ஃபேஸ் தெரியாத ஆள்கிட்ட ரேண்டமாக வந்து பேசுவாங்க.
நல்லா பேசுவாங்க. ம்.
ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் அது எல்லாமே இண்டிவிஜுவல் மைண்ட் செட்டை பேஸ் பண்ணி தான். ஸோ இது வந்து ஒரு opportunity for you to connect. நீங்கள் வந்து வேறு யார்கிட்ட வேணால் அரௌண்ட் the world connect பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குன்றதால எல்லாரும் இப்போ அதுக்கு வந்து போக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, ஊரில் வில்லேஜில் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வெளி உலகம் தெரியாது, சிட்டி பற்றி தெரியாது, சிட்டியில் வந்ததும் கிடையாது, ஊர்லேயே தான் இருக்கான்.
ம்.
இப்போ அவனுக்கு வந்து சிட்டி லைஃப் எப்படி இருக்கு, ஒரு அங்கே இருக்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட கனெக்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி ஆப் மூலியமாக ஈஸியாக கனெக்ட் பண்ணலாம்.
ம்.
ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவனுக்கு இருக்குது. ஸோ அதை தான் அவன் வந்து யூஸ் பண்ணி, ஸோ இதில் இருக்கிற ஆபத்துகளை தெரியாமல் மாட்டிக்கிற பசங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தெரியாத ஒரு பொண்ணுக்கிட்ட கனெக்ட் பண்ணி அதை வீடியோ கால் பேசியோ அந்த ஃபோட்டோஸை வச்சு பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குறது, ஸோ அந்த மாதிரி இன்சிடென்ட் நிறையா நடக்குது.
ம்.
ஸோ இது வந்து கனெக்டிங் வித் பீப்புள் தான் பேசிக்காக. இது எப்படி வேணால் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். Facebook இல் பண்ணிக்கலாம், Facebook இல் வந்து நீங்கள் Instagram இல் பண்ணிக்கலாம், Facebook இல் எல்லா சோஷியல் மீடியாவிலும் கனெக்ட் பண்ணலாம்.
ம்.
பட் this is ஸ்பெசிஃபிக்காக வந்து டேட்டிங்காகவே உருவாக்கப்பட்ட ஆப்னா, ஸோ இதில் வரவங்களோட எக்ஸ்பெக்டேஷனும் அதே மைண்ட் செட்டில் தான் இருக்கும்.
ம்.
ஃப்ரெண்ட் ஜோன் அப்படின்ற ஒரு இதுவே கிடையாது இங்கே.
டேட் பண்ணுறதுக்காக ஒருத்தரை சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வரப்போகிற விமனும் வராங்க, மென்னும் இதில் வராங்க.
ம்.
ஸோ இதில் தெரியாமல் ஸ்கேமில் மாட்டுறவங்க நடுவில் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால தான் இது கல்ச்சருக்கும் இதுக்கும் ஒரு இது இல்லை, சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது. இப்போ நான் ஆன்லைன் மூலமாக ஸ்கேம் அப்படின்னாலே இப்போ நம்ம பேசினால இந்த டேட்டிங் ஆப் பற்றி பேசணும். பட் இந்த டேட்டிங்கை தாண்டி ஆன்லைன் ஸ்கேம் சொன்னாலே லோன் ஆப்ஸ் தான் பேசுவாங்கல்ல. உடனுக்குடன் வந்து பணம் வேணுமா, இந்த ஆப்பில் வந்து உடனே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி 5000 ரூபாய் வாங்குவோம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய் எடுத்துருவாங்க, 3500 ரூபாய் அது மாதிரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப நம்ம பே பண்ணும்போது 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்கணும். அதாவது 6000 ரூபாய் கொடுக்கணும். வாங்கினதே 3000 ரூபாய், கொடுக்கும்போது 6000 ரூபாயா இருக்கும். அதையுமே அவங்க சொன்ன தேதியில் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறது, ஒரு 10-15 நம்பர்லேருந்து கால் பண்ணுறது, நீங்கள் கொடுக்கல அப்படின்னா ஃபோட்டோஸ்லாம் மாஃபிங் பண்ணி கொடுத்துருவேன் அப்படிங்கிறது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் தமிழ்நாட்டில் ஒரு கட்டத்துலேயும் பெருசாக பேசப்பட்டது. இப்போயுமே அது ரொம்ப பிரச்சனையாக இருக்குல்லண்ணே. அவங்கள ட்ராக் பண்ண முடியாதா?
பண்ணலாம், ரொம்ப ஈஸியாகவே ட்ராக் பண்ணலாம்.
ம்.
என்னன்னா இப்போது இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த நார்த் இந்தியன் குரூப்ஸ் நிறைய ஸ்கேமர்ஸ். இன்னைக்கு மார்னிங் கூட பார்த்தீங்கன்னா ஒரு லோன் டீமை வந்து இந்த மாதிரி ஸ்கேமர் டீம் வந்து டெல்லியில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ கால் சென்டரை வச்சு அவங்க நடத்திட்டு இருந்திருக்காங்க. அந்த டீமை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணாங்க மார்னிங். ஸோ இந்த மாதிரி நிறைய டீம்ஸ் வந்து இது வந்து ஒரு கால் சென்டர் மாதிரி வச்சு தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து இந்த ஸ்கேமில் வந்து மாட்டியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வயசானவர் கூட ஒரு பெரிய இன்சிடென்ட் ஆச்சு நம்ம தமிழ்நாட்டில்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த லோன் விஷயத்தால் மாட்டி கஷ்டப்பட்டு இந்த ஃபோட்டோ நீங்கள் சொன்ன மாதிரி ஃபோட்டோ மார்க் பண்ணி போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பேசிக்காக இப்போ அந்த அக்கௌண்ட் அந்த ஆப்பை கிரியேட் பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த பார்த்தீங்கன்னா அந்த லோன் உங்களுக்கு கிரெடிட் ஆகிற அமௌண்ட் கூட பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு பர்சனல் அக்கௌண்ட்ல இருந்து தான் கிரெடிட் ஆகும் உங்களுக்கு. ஸோ அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எடுத்தாலே அது யார் என்ன அப்படின்றத பண்ணிடலாம். பட் அதே சமயம் என்னன்னா இந்த அக்கௌண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே இப்போது நம்ம ஸ்டேட்டில் வந்து எப்படி நம்ம வில்லேஜ் சைடில் ஒரு இது இருக்கோ அந்த மாதிரி நார்த் இந்தியாவில் அங்கெல்லாம் வில்லேஜஸ்லாம் ரொம்ப இன்டீரியர், ரொம்ப ரிமோட் இதுவாக இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க.
ம். ம். ரொம்ப ரூரலாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி வில்லேஜ்ல இருந்து அக்கௌண்ட்ஸை கிரியேட் பண்ணி அந்த வயசானவங்க பேரில் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை இவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த கால் சென்டர் வச்சு நடத்துகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரியல் அக்கௌண்ட்டே இருக்காது. அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜில் ஒரு 50 பேர்கிட்ட இவங்க பேசி அவங்க பேரில் வயசானவங்க ஒரு 80-60 இயர்ஸ் மேலே இருக்கிறவங்களுக்கு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை வச்சு தான் இவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ எனி டிரான்சாக்ஷன் ஹேப்பன்ஸ் அதில் தான் நடக்கும்.
ம்.
நீங்கள் போய் அரெஸ்ட் பண்ணாலும் அது அவங்களா தான் இருப்பாங்க.
அந்த இன்னோசென்ட்டான அவங்கள.
ஆமாம், அந்த அவங்க தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து எப்படி நீங்கள் அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னு பேங்க் சைட்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஷியஸாக வந்து இந்த மாதிரி டிரான்சாக்ஷன்ஸ், மல்டிபிள் டிரான்சாக்ஷன் நடக்கும்போது இல்லை வந்து இது லிட்ரலாக அந்த கந்தவெட்டி தான்.
ம்.
ம்.
டிஜிட்டல் கந்தவெட்டி கான்செப்ட் தான்.
கண்டிப்பாண்ணே.
ஸோ அதை பேங்க் சைட்லேருந்து எப்படி இந்த டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நடக்குது, இனி ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணால் அதை இம்மிடியேட்டாக அந்த செயின் ஆஃப் அக்கௌண்ட்ஸை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சாலே அதை பேஸ் பண்ணி யார் இதை பண்ணியிருப்பா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
பட் இது எல்லாத்துக்கும் டைம் ஆகும். இப்போது நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக போயிட்டு ஒரு நான் வந்து ஒரு 2000 ரூபா லோன் எடுக்க இது மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா, அதோட இம்பேக்ட் அண்ட் சிவியாரிட்டி இருக்குது, ஓகேங்களா? ஸோ 2000 ரூபாய் அது எவ்வளோ இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு, ஆன் டாப் ஆஃப் it அதை கண்டுபிடிக்கிறதுக்கான எஃபர்ட் வந்து எவ்வளோ பின்னாடி போடணும் அப்படின்றது ஒரு பெரிய கால்குலேஷன் தான். ஃபினான்ஷியலாக, டிப்பிக்கல் ஃபினான்ஷியலாக யோசிங்க. இப்போது டெல்லியில் ஒரு குரூப் இருக்காங்க, நீங்கள் ஒரு 2000 ரூபாய்க்காக ஒரு கம்ப்ளைண்ட் தரீங்க, அந்த டீம் டெல்லியில் இருக்காங்க. ஸோ இங்கேருந்து ஒரு போலீஸ் அது ஒரு தனி ஃபோர்ஸ் போட்டு டெல்லி கோஆர்டினேட் பண்ணி அங்கே போயிட்டு அந்த டீமை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு, அரெஸ்ட் பண்ணி அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து, ஸோ டிப்பிக்கல் ஃபினான்ஷியல் இதுவும் போடுங்க நீங்கள்.
ம். கண்டிப்பாண்ணே. ம். ம்.
So which is not possible real time. But அதனால தான் கவர்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் ரிப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ மல்டிபிள் ரிப்போர்ட் ஒரு அக்கௌண்ட் மேலே ஃபைல் ஆகுது அப்படின்னா அப்போது அந்த அமௌண்ட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு 100 பேர் ரிப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேல்யூ ஆஃப் இது வந்து அதிகம்.
ம்.
அப்போது கண்டிப்பாக அதை மேலே ஒரு எஃபர்ட் போட்டு அதுக்கு ஒரு டீமை போட்டு இதை கண்டிப்பாக இது பண்ணியே ஆகணும்னு இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை டிசிஷன் எடுக்கலாம்.
ம்.
Very much possible. But ஒருத்தர் தான் நான் 2000 ரூபாய்க்காக வந்து ரியல் டைமில் நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. கம்ப்ளைண்ட் எடுப்பாங்க, பட் அதுக்கான எஃபர்ட்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
அந்த வேல்யூ என்னவோ அதுக்கான எஃபர்ட் தானே போட முடியும். ஸோ
இப்போண்ணே முதல்ல கேட்ட மாதிரி தான், அதாவது ப்ளே ஸ்டோரில் அதை டவுன்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, இப்போ நமக்கும் சைனாக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்ததுனாலே வந்து ஷேரிட்டு, டிக்டாக் இதெல்லாம் பேன் பண்ணாங்க, பப்ஜி போன்ற கேம்லாம் பேன் பண்ணாங்க. குறிப்பிட்டு நிறைய ஆப்ஸ் எல்லாம் அடிக்கடி பேன் பண்ணுறாங்க இந்தியாவில், பர்டிகுலராக இந்தியாவில். அப்போ நம்ம கவர்மெண்ட் நினச்சா அன்வான்டான ஆப்ஸு, கேம்ஸ் எல்லாத்தையுமே பேன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இருக்கோன்றப்போ, இது மாதிரி நிறையா இம்பேக்டை உருவாக்கக்கூடிய இது மாதிரியான ஃபினான்ஷியல் ஆப்ஸ் எல்லாம் வந்து அவங்க கண்டிப்பாக பேன் பண்ணலாம் தானே?
கண்டிப்பாக பண்ணலாம்.
ம்.
அதுதான் இப்போ என்னென்னா சைனீஸ் பேஸ் பண்ணின ஆப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீமை வச்சு ரிசர்ச் பண்ணி சைனா பேஸ்ட் ஆப் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அதில் எந்த அளவுக்கு பிரபலமாக நம்ம கண்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன இதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வேலிடேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை பிளாக் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய எடுத்த உடனே ஒன் ஃபைன் டே வந்து அதை பிளாக் பண்ணல, அதுக்கான ரிசர்ச் நடந்து தான் அதை பிளாக் பண்ணாங்க. சிமிலர்லி இதுக்கான ஒரு டீமை போட்டு ஒரு எஃபர்ட் போட்டு கண்டிப்பாக அந்த அன்வான்ட் இந்த மாதிரி லோன் ஆப்ஸ் எல்லாம் வந்து எடுத்தாங்கன்னா ப்ளே ஸ்டோருக்கு ரிப்போர்ட் பண்ணால் போதும், அவங்க உடனே ப்ளே ஸ்டோர்லேருந்தே தூக்கிடுவாங்க.
ம். ம்.
செபி கீழே இல்லாத எல்லாத்தையும் தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சிருச்சு.
டக்குன்னு முடிச்சிடலாம் இது.
ம்.
ஸோ சொல்யூஷன் வந்து ரொம்ப சிம்பிள் தான். பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு அதுக்கான இன்வெஸ்டிகேஷனை எடுத்து ஒரு ப்ராப்பர் ரிசர்ச் பண்ணி, இப்போ செபி கீழே இல்லைன்னா அவங்க வந்து ஆன்லைன் ஃபினான்ஷியல் இதுவே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் கட்டாக சொல்லிட்டோம்னா போதும்.
ம்.
ஸோ ஈஸியாக இந்த ஆப்ஸ் எல்லாம் ப்ளே ஸ்டோர்லேருந்து எடுத்துடலாம். அண்ட் மக்களும் ஏமாற மாட்டாங்க.
ஏமாற மாட்டாங்க. இப்போ நான் ஏன்னா ஒரு சில ஆப்ஸ் எல்லாம் கிரெடிட் பி, கேஷ் பீன் அப்படிங்கிற ஆப்ஸ் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க லோன் கொடுப்பாங்க, கரெக்டாக அந்த அமௌண்ட்டில் கட்டணும். அப்படி நம்ம கட்டாதப்போ நமக்கு மெயிலோ மெசேஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் கால் பண்ண ஆரம்பிப்பாங்க. பட் not torture, டார்ச்சராக இருக்காது. கால் பண்ணுவாங்க, இது மாதிரி கட்டல அப்படின்னா சிபில் ஸ்கோரையும் உங்களுக்கு பெனால்ட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதர்வைஸ் டிஸ்டர்பன்ஸோ இந்த மாஃபிங் பண்ணுற மாதிரி இருக்காது. ஆனால் அதே ப்ளே ஸ்டோரில் இருந்தால் மற்ற ஆப்ஸையும் நம்ம டவுன்லோட் பண்ணுறோம். இந்த ஃபினான்ஷியல் ஆப்ஸ் நிறையா டவுன்லோட் பண்ணுறோம். ஆனால் அவங்க இந்த விஷயம் பண்ணுறாங்கல்ல, அப்போ அதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு டீம் போட்டால் தானே இனிமேல் வரும். ஏன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாக பேசிகிட்டு இருக்காங்கல்ல இப்போ.
ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
இப்போ என்னன்னா, இப்போ செபி கீழே இருக்காங்க அப்படின்னா மக்களே ஒரு சில பேர் வந்து இந்த கொஞ்சம் ஃபினான்ஷியல் இதை பற்றி டிரான்சாக்ஷன்ஸ் பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம சிபில் ஸ்கோர் அடி வாங்குவோம், ஸோ அதனால் நம்ம ஃப்யூச்சரில் வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு இன்டென்ஷனில் எப்படியாச்சும் அதை வந்து பண்ணிடணும்.
ம்.
அன்லெஸ் அன்டில் உண்மையாகவே அவங்க ஃபினான்ஷியலாக ஸ்டேபிளாக இல்லைன்னா தான் அவங்க கட்ட மாட்டாங்க.
ம்.
பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% வந்து ப்ராப்பராக வந்து லோன் கட்டிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா because it is going to affect their financial இது ஸ்கோர் வந்து அஃபெக்ட் ஆகும். பட் இந்த மாதிரி லோன் ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இது வந்து எந்த ஒரு ஸ்கோரையும் உங்களை அஃபெக்ட் பண்ண போகிறதும் கிடையாது. நீங்கள் எந்த ரெகுலேஷன் கீழேயும் பாடி கீழேயும் இது கிடையாது. பட் ஆனால் நான் சொன்ன மாதிரி தான் இது வந்து லிட்ரல் டிஜிட்டல் கந்தவட்டி. உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறது, ஃபோன் பண்ணி மிரட்டுறது, பிளாக்மெயில் பண்ணுறது, இது எல்லாமே இதில் இருக்கும். ஆஸ் அ கவர்மெண்ட் என்னன்னா எக்ஸ்ட்ரா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி ஆப்ஸை டிப்பிக்கலாக எது எதுக்கெல்லாம் சிம்பிள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் தான், செபி கீழே இல்லையா உடனே எல்லாத்தையும் தூக்கிடுங்க அப்படின்னா ஓவர் நைட்டில் இதை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம்.
ம்.
அண்ட் ஆப்வியஸாக புதுசு புதுசாக வரதான் வேறு வழியாக வரதான் ஆரம்பிக்கும், அதை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ம். இப்போ நான் இது மாதிரி இந்த டிஜிட்டல் கந்துவட்டி அப்படின்னு சொல்லி பேசுகிறோம்ல, இதில் அதிகமாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான். ஸோ எந்த ஒரு ஆப்ஸ்லையும் சொல்லிட முடியாது. ஒரு குறிப்பிட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ் சார்ந்த எந்த ஒரு விஷயங்களுமே இங்கே கந்துவட்டியாக இருக்கிறது இல்லை, டிஜிட்டல் கந்துவட்டியில். இதுக்கான காரணம் என்னவான இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்டென்ஷன் தான். சி மணி மேக்கிங் இன்டென்ஷன் இது வந்து இன்னைக்கு நேற்று வந்ததில்லை, ரொம்ப வருஷமாகவே அங்கே வந்து இப்போ நம்ம சைட்லலாம் எஜுகேட்டட் மோஸ்ட்லி நல்லா எஜுகேட்டட் இதுதான்.
ம். பீப்புள்.
பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா காசுக்கு நிறைய ரூரல் சைட்லலாம் நிறைய கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்போத்துலேருந்து இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கார்டு மேலே நம்பர் சொல்லுங்கன்னு ஆரம்பித்த ஒரு இதுதான் இது.
ம். ஆமாம்.
ஸோ அன்னைக்கு அப்படி ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு வந்து நமக்கு காசு கொடுக்குற மாதிரி கொடுத்து நம்மளை மிரட்டி வாங்குறாங்க.
ம்.
ஏன்னா இப்போ கால் பண்ணி நீங்கள் கார்டு மேலே நம்பர் சொல்லுன்னா யாரும் எல்லாருக்குமே தெரியும், it is registered இது ஸ்கேம் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து ஆமாம், ஸோ தெரிஞ்சிருச்சு.
<laughs> நம்ம பசங்கலாம் ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அத வச்சு.
அதனால் வந்து இது வந்து ஒரு new way of earning money தான். மணி உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து, அதுக்கு இப்போ வர ஸ்கேம்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு காசு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் உங்களை ஏமாற்றுவாங்க.
ம்.
ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கட்டும், உங்களுக்கு காசு கொடுப்பாங்க, ஃபஸ்ட்டு ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு வர மாதிரி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் உங்களை கட்ட சொல்லுவாங்க.
ஆமா.
இல்லை இந்த லோனாமே இருக்கட்டும், ஃபஸ்ட்டு உங்களுக்கு காசு கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க, அதுக்கு அடுத்து வந்து உங்களை கட்ட சொல்லி மிரட்டுவாங்க, எக்ஸ்ட்ரா கட்ட சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ கட்டிட்டாலும் திரும்ப ஒரு 2 நாளைக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுவாங்க.
ம். ஆமா.
ஸோ இப்போ வர ஸ்கேம்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி கொடுத்து தான் பண்ணுறது. ஏன்னா இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க, ஓகே நமக்கு யாரும் நம்ம ஏமாற்ற முடியாது அப்படின்னு. பட் இந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஏமாத்துறாங்க.
எப்பண்ணே இது வந்து ஒரு முடிவ நெருங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு?
இல்லை, இதுக்கு முடிவெல்லாம் ஒன்றும் நம்ம கிடையாது.
கிடையாது.
ஏன்னா இது கண்டிப்பாக ஆன்கோயிங் ப்ராசஸ் தான். இன்னைக்கு இந்த மாதிரி நடக்கிறது நாளைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நடக்கும். நாளைக்கு டெக்னாலஜி கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஆகும்போது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெண்ட் டைம்ஸில் கால்ஸ் வரும், அன்னோ நம்பர்லேருந்து வரும். நீங்கள் எடுத்தீங்கன்னா கஸ்டமர் கேர்லேருந்து பேசுகிற மாதிரியே பேசுவாங்க.
ஆமா.
Hi, your number will be blocked அப்படின்னு, ப்ரெஸ் 9 அப்படின்னு சொல்லும்.
ஆமா.
ஸோ இது பார்க்கும்போது ஐவிஆர் கால்ஸ் மாதிரி, ஒரிஜினல் சப்போர்ட் கால்ஸ் மாதிரியே தான் நமக்கு இருக்கும். ஸோ அது தெரியாதவங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓகே கஸ்டமர் கேர்லேருந்து ஏதோ பேசுகிறாங்க போல் அப்படின்னு நம்பி அதுக்கு விக்டம் ஆயிடுறாங்க. பட் அதையும் தெரிஞ்சவங்க அதை அட்டன் பண்ணாமல் இல்லை கட் பண்ணி விட்டுட்டு அவங்க வேலையை பார்க்குறாங்க. அடுத்த 1 ஹவரில் உங்கள் நம்பர் பிளாக் ஆயிரும், உங்கள் அக்கௌண்ட் பிளாக் ஆயிரும், நீங்கள் வந்து நம்பர் 1 ப்ரெஸ் பண்ணுங்கள், 2 ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கால் வரும்.
ம்.
ஸோ இது கஸ்டமர் கேருன்னு நினைக்கிறவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாமே இதுக்கு விக்டம் தான். ஸோ இந்த மாதிரி, ஏன்னா இப்போ அவங்க வாய்ஸ் கேட்டாலே நார்த் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடுறாங்க.
North Indian.
ஏன்னா அவங்க அந்த லாங்குவேஜ் ஸ்லாங், நம்ம தமிழ் பேசுகிற ஸ்லாங்ல நிறைய பேர் இப்போ கண்டுபிடிச்சாங்க இது வந்து ஒரு ஸ்கேமரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
பட் அதுக்காக இப்போ அவங்க ஓன் வாய்ஸை யூஸ் பண்ணாமல் டிஜிட்டல் வாய்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது அடுத்த கட்ட அட்வான்ஸ். ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்குமே தவிர இதுக்கு ஒரு ஸ்டாப்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது.
கிடையாது. மொபைல் நம்பருக்கு மெசேஜ்லாம் வருதுண்ணே. Your mobile number has own or approved to இவ்வளோ லோனுக்கு வந்து அப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி மெசேஜஸ்லாம் வருது. ஏன்னா அதுக்கான அந்த சோர்சஸ் நம்மளோட டேட்டாஸ்லாம் எங்க இருந்து மிஸ் ஆகுது?
இல்லை, டேட்டான்றது இன்றைக்கி எல்லாருக்குமே அவைலபிள் தான். இப்போது பார்த்தீங்கன்னா என் நம்பரை நீங்கள் இப்போ எனக்கு ஃபோன் வந்தால் நான் என் நம்பர் யார் கொடுத்தாங்கலாம் கேட்கவே முடியாது.
ம்.
ஏன்னா என் நம்பர் ஆல்ரெடி இருக்கும், எப்படியாச்சும் எல்லார்கிட்டையும் போயிடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் எல்லாரோட டேட்டாவும். அண்ட் டேட்டா வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற platform, digital media, social media பிளாட்ஃபார்ம்ஸ்லேருந்து league ஆகிற டேட்டாஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் மற்ற வெப்சைட் ஆன்லைன் இதில் போயிட்டு நீங்கள் எத்தனை பேர் எத்தனை ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணியிருப்பாங்க, எத்தனை சர்வேஸ் ஃபில் பண்ணியிருப்பாங்க, இது எல்லாமே டேட்டா தான். டிஜிட்டலில் இப்போ நீங்கள் போயிட்டு கூகுளில் போயிட்டு ஒட்டுமொத்த சென்னை கார்ப்பரேட் எம்ப்ளாயீஸ் டேட்டா வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதை விற்கிறதுக்குன்னே ஒரு ஏஜென்சி இருக்காங்க.
ம்.
காசு கொடுத்து நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணலாம். பிஸ்னஸ் பீப்புள் டேட்டா வேணுன்னா அதுக்கு இருக்காங்க, செலிப்ரிட்டிஸ் வேணுன்னா அதுக்கு இருக்காங்க, செலிப்ரிட்டிஸ் மேனேஜர்ஸோட வேணும்னா அதுவும் இருக்காங்க. டிபெண்ட்ஸ் ஆன் the people, அதோட காஸ்ட், டேட்டா காஸ்ட் வந்து மாறும்.
மாறுது.
ஸோ எல்லாமே காசு தான். இன்றைக்கி நம்ம ஃபோன் நம்பர் வேணுனாலும் காசு தான், என்னை பற்றின இன்ஃபர்மேஷன் வேணுனாலும் அது காசு தான்.
ம்.
ஸோ காசு வச்சு நீங்கள் என்னுடைய டிஜிட்டல் டேட்டாவும் மொத்தமாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
அப்ப நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம ரொம்ப பிரைவேசியா இருக்கோம் அப்படின்னு. ஆனா பிரைவேசியை தொலைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. என்னண்ணே?
அது ப்ரைவசிலாம் கிடையாது.
கிடையாது.
எப்போ இது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், எப்போ நீங்கள் உங்களுடைய ஃபிசிக்கல் எமோஷன்ஸை டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணுறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பீங்க, அதை எப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோவாக எடுக்கிறீங்களோ அப்போவே அது டிஜிட்டல் எமோஷனாக மாறிடுச்சு.
ம்.
It's no more physical.
ம்.
அந்த டிஜிட்டல் எமோஷன் வெளியே போனால் அது வந்து அந்த எமோஷன் உங்களுது மட்டும் கிடையாது, அதில் வந்து எல்லாருக்குமே பங்கு இருக்குது. அந்த ஃபோட்டோவை நீங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டிங்கன்னா ஒருத்தன் அதை பார்த்து சந்தோஷப்படுவான், ஒருத்தன் உங்களை அசிங்கமாக திட்டுவான், இவன் மட்டும் எப்பட்றா சந்தோஷமாக இருக்கான்.
ம்ஹ்ம்.
ஏன்னா ஸோ அது you are giving option to everybody in the world to talk about your emotion. நீங்கள் சாப்பாடை ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிங்கன்னாலும் அது அந்த மூமெண்ட்டில் அதை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது அந்த எமோஷன் உங்களுக்கு மட்டும்தான். பட் அதை நீங்கள் ஃபோட்டோவாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ண உடனே அது வந்து ஒரு டிஜிட்டல் எமோஷனாக மாறிடுது. அது எல்லாருக்குமே அதில் பங்கு இருக்குது.
ம்.
அவன் ஏன் வந்து என்னை திட்டுறான் அப்படின்னு கேட்கறதுக்கான ரைட்ஸே உங்களுக்கு கிடையாது. ஏன்னா நீங்கள் எப்போ அதை டிஜிட்டலாக அப்லோட் பண்ணிட்டீங்களோ அது அதோட இது வந்து எல்லாருக்குமே தான்.
பப்ளிக் ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு.
ஆமாம், obviously it is for public.
கண்டிப்பாண்ணே.
உங்களை இருக்கிறவன் கொஞ்சம் பேரை டைரெக்டாக திட்டுவான், கொஞ்சம் பேர் மனசுக்குள்ளே திட்டுவான். ஸோ அது வந்து இதுதான்.
<laughs>
இதே மாதிரி தான் சென்சிட்டிவ் டைமில் இந்த பசங்க வந்து வீடியோ கால் பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை பொண்ணுங்க ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்புறதா இருக்கட்டும், எப்போ நீங்கள் அது எல்லாத்தையும் டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக எங்கேயோ ஒரு இடத்துல பத்திரமா இருக்கும். அது இன்றைக்கி உங்களுக்கு வந்து டெலீட் ஆனாலும் அது யாராச்சும் ஒருத்தர் எங்கேயோ சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டேட்டா இருக்கும். ஸோ அதனால் வந்து it's no more ப்ரைவசின்றதெல்லாம் சான்ஸே இல்லை. ப்ரைவசின்னா நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோன் இல்லாமல் எப்போது உங்கள் டிஜிட்டல் கனெக்ட் இல்லாமல் நீங்கள் எப்போ ஒரு மூமெண்ட் என்ஜாய் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுடைய ப்ரைவேட் மூமெண்ட்.
ஓகேண்ணே. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றிண்ணே.